ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்குமே வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து ஆறில் மறைந்திருந்தால் என்ன பண்ணலாம், அதுக்கு உண்டான பலன் என்ன, ஒரு சிறிய பதிவு. அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து இப்போ ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிட்டார் அப்படின்னாலே சில பேர் சொல்லுவாங்க, ஆறில் குரு மறைஞ்சிட்டாரு, எனக்கு வந்து கையில் வந்து ஒரே கடனாக இருக்குது, எனக்கு வந்து சொந்தமாக தொழில் அமைய முடியலை, எனக்கு வந்து குரு மறைஞ்சனால எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது அப்படிம்பாங்க. உண்மைதான். ஆறில் குரு மறைந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தையால் கஷ்டம், உங்களுக்கு வந்து நோயால் கஷ்டம் அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் இதை நீங்கள் சரி கட்டுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா, ஆறில் இருக்கும் குரு பகவான் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஆறில் குரு இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடாது. சொந்தமாக தொழில் செய்யாமல் நீங்கள் வந்து ஒரு கம்பெனிலேயோ அல்லது ஏதோ ஒரு இதில் வந்து நீங்கள் சூப்பர்வைசர் ஏதோ ஒரு வேலை, உங்களுக்கு உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் குருவின் வலுவுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை வந்து படிப்பு வேலை வரும். அந்த வேலையை நீங்கள் செய்கிறது தான் சிறப்பு. அடிமை வேலைன்னு சொல்லுவோம். அடிமை வேலைன்னா எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறீங்க, கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் அடிமை தானே, அந்த கணக்கு தான். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஆள்கிட்ட கை கட்டி நிற்கணும், உங்களுக்கு மேலே வந்து ஒருவர் உங்களை வந்து இயக்கி கொண்டிருக்க வேண்டும். இதுதான் அமைப்பு. இந்த அமைப்பு இல்லாமல் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொந்தமாக தொழில் பண்ணுறேன், ஏன்னா ஆறில் இருக்க குரு வந்து அஞ்சாம் பார்வையை வந்து 6 7 8 9 10 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடங்கிறது என்ன? தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் பண்ணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, குருனா என்ன? நகை. அப்போ நகையை கொண்டு போய் பேங்கில், குருனா பேங்கு, அங்கே கொண்டு போய் அடகு வைப்பாங்க. அடகு வச்சு சொந்தமாக தொழில் பண்ணுவாங்க. தொழில் பண்ணவங்க என்ன ஆகுன்னா அவ்வளோ டோட்டல் லாஸ் ஆகும். ஏன்னா அந்த குருவின் ஏழாம் பார்வை நேர் பார்வை வந்து 12ஆம் இடத்துல விழும், ஏழாம் பார்வை. அடுத்து வந்து ஒன்பதாம் பார்வை வந்து ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் விழும். டோட்டலாக வந்து உங்களுக்கு வந்து விரயம் அதிகமாகிட்டே இருக்கும். குடும்பத்திலேருந்து நீங்கள் வந்து நகையை வாங்குவீங்க, ஆறாம் இடங்கிற பேங்கில் ஒன்று அடகு வைப்பீங்க, அதன் பார்வை தொழில் ஸ்தானத்தில் ஒன்று போடுவீங்க. அடுத்து அது பிறகு ஏழாம் பார்வை வந்து கரெக்டாக வந்து விரை ஸ்தானத்தில் விழும். டோட்டலாக வந்து முக்கோணமாக எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரே ரவுண்டில் வந்து இருக்கிற நகையெல்லாம் கொண்டு அடகு வச்சுட்டு கடன் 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 பெருங்கடன். இது வந்து சொந்த தொழில் செய்கிற அன்பர்கள் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த ஆறில் இருக்க குருவால் வந்து யாருக்கு லாபம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, ஆறில் இருக்கும் குருவால் வந்து திருமணம் ஆகியிருந்தா அப்படின்னாச்சுன்னா, திருமணம் ஆன நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் வந்து நல்ல நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, செல்வ செழிப்போடு இருப்பாங்க. கையில் காசெல்லாம் வந்து பல உங்கள் ஜாதக குருவின் வலுவுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட காசு புழக்கம் அதிகமாக இருக்கும். நல்ல லட்சரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து உங்கள் சின்ன மாமியார் குடும்பத்தில் வந்து எல்லாருமே சிறப்பாக இருப்பாங்க. சின்ன மாமியார் நல்ல வருமானம், கையில் காசு பணத்தோட சிறப்பாக இருக்கும். அவங்ககிட்ட வந்து நிறைய வருமானங்கள் இருக்கும். அதாவது உங்கள் குரு அவங்களுக்கு வேலை செய்யும். அடுத்து வந்து குருவின் ஒன்பதாம் பார்வை வந்து குடும்பஸ்தானத்தில் வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பெரியம்மா, அதாவது உங்கள் அம்மா, அம்மாவுக்கு அக்கா, அக்கா அந்த உறவுகளில் வந்து பெரியம்மா உறவுக்கு வந்து அவங்க வந்து நல்ல பெரிய லட்சரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த குரு வேலை செய்வாரே தவிர உங்களுக்கு வந்து கடனை மட்டும்தான் கொடுப்பார். அப்போ நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னா சொந்த தொழில் செய்யவே கூடாது. சொந்த தொழில் செய்யாமல் நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு என்ன வேலைக்கு கூப்பிட்றாங்க கூப்பிட்டு வேலைக்கு போகிறது, ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசர், இது மாதிரி வேலைகளை நீங்கள் கையில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து குருவால் வர்ற கடன் உங்களுக்கு வரவே வராது. குருவால் என்ன கடன் வந்துட போகுது உங்களுக்கு? நகை அடகு கடைக்கு போகாது. அதே சமயத்தில் வந்து குழந்தையால் கடன் வராது, குழந்தைக்கு நோய் வராது, உங்களுக்கும் நோய் வராது. 6ல் இருக்கிற குரு, 6ல் குரு இருக்கிறார் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வயிறு தொப்பையாக தான் இருக்கும். அப்போ தொப்பையாக இருக்கிற ஆட்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? அடி வயிற்றில் பிரச்சனை. அந்த பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து வேலைக்கு போகணும். சொந்த தொழில் பண்ணுறவங்க வந்து கையை எப்படி உட்காந்துட்டு அதை செய் இதை செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்போ உட்காந்து வேலை செய்யும்போது தொப்பை விழுமில்ல. அப்போ நீங்கள் வேலைக்கு போனால் என்ன செய்வீங்க? குனிஞ்சு நீங்களே வேலை செய்யும்போது அங்கே எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி கணக்காச்சு, வயிறு தொப்பை விழாது, நோய் வராது. இவ்வளோ தான் கான்செப்ட். அப்புறம் வந்து 6 குரு இருக்கிறார் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சர்வீஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதாவது பொதுமக்களுக்கு சேவை செய்யணும், அதை அப்படி செஞ்சு அந்த மக்களுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் ஒரு ஆசை இருக்கும். இந்த ஆசை நியாயமான ஆசை தான், அதை நீங்கள் கடைப்பிடிக்கலாம், இது சிறப்பு. ஏன்னா 6ஆம் இடம் என்கிற அந்த சர்வீஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். நோய் வராது, கடன் வராது, எதிரி வர மாட்டாங்க. இது மாதிரி பிரச்சனை வந்து உங்களுக்கு உருவாகாது. வம்பு வழக்கு பிரச்சனை வராது. ஆனால் வம்பு வழக்கு வராத அளவுக்கு உண்டான சர்வீஸ் செய்யணும். இவரை சர்வீஸே சொன்னாங்க அப்படிங்கிறக்காக நீங்கள் போய் வேறு வேண்டாம் வேலை சர்வீஸ் பண்ணிட்டு வந்து நீங்கள் வந்து மாட்டிக்கக்கூடாது. ஏன்னா குரு அப்படின்னாலே ஒரு நீதி நியாயம். அப்போ குரு இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் இருக்கணும். அங்கே அநியாயம் தென்பட்டால் கண்டிப்பாக அடி பயங்கரமாக இருக்கும், யோசிச்சுடுங்க. அதே சமயத்தில் வந்து 6ல் குரு இருக்கிற நண்பர்களை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து செய்கிற முதல் தவறு அதை 6ல் குரு மறைஞ்சிட்டார் அப்படின்னாச்சுனாலே இவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனமும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து குழந்தையை போல் சுறுசுறுப்பாக இருக்கும்போது தான் உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி நகரும். அப்போ 6ல் இருக்க குரு இருக்கிற அன்பர்கள் வந்து என்ன பண்ணாச்சுன்னா காலையில் நேரத்தில் எந்திரிக்கணும், சுறுசுறுப்பாக குளிக்கணும், வாங்கி சாமி கும்பிட்றது. அந்த 6ல் இருக்க குருவை வந்து நீங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கணும். அது இயக்கும் போது தான் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். 6ல் குரு இருக்கிறார், மறைஞ்சிட்டார், எனக்கு வருமானம் வராது, நீங்கள் படுத்துவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. வயிறு வராது, வருமானம் வராது, வயிறு தொப்பை வந்து விடும். தொப்பை வந்தால் நோய் வந்துடும். அடுத்தடுத்து குரு பிரச்சனை, குரு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நோய் வந்துடும். அப்போ 6ல் இருக்க குரு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா மறைஞ்சிருக்கிற குருவை வந்து நீங்கள் மறைமுகமாகவே ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய நீங்கள் அன்றாடம் செய்ய வேண்டிய வேலையை வந்து கரெக்டாக ஒரு சர்வீஸ் மாதிரி எடுத்து நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா 6ல் இருக்க குரு வந்து சந்தோஷப்படுவார். சந்தோஷப்படும்போது உங்களுக்கு வந்து வருமானம் சிறப்பாக இருக்கும். குருவை வந்து சீண்டி நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஒரு அரச சபையிலே வந்து குரு பகவான் இருக்கிறாருன்னா குரு பேசினார் அப்படின்னா அங்கே அரசரே மறுவார்த்தை பேச மாட்டார். சொல்லுங்க குரு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்க குரு வார்த்தைக்கு வந்து எங்கேயுமே ஒரு மரியாதை இருக்கும். அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் மறைஞ்சிருக்கிறாருன்னா மறைஞ்சிருக்கிற குருவை மறைஞ்சிருக்கிற மாதிரியே நீங்கள் இயக்கிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். நீங்கள் நேரடியாக கொண்டு வந்து வெளியே நிப்பாட்டக்கூடாது. அப்போ அந்த 6ல் குரு இருக்கிற அன்பர்கள் என்ன பண்ணலாம்னா இந்த கையில் வந்து தங்கம் கழுத்தில் செயின் அதெல்லாம் போட்டு நீங்கள் ரோட்டில் நடமாடக்கூடாது. ரோட்டில் நடமாடினாச்சுன்னா கடன் வரும். ஏன்னா குரு வந்து அங்கே உங்கள் ஜாதகத்தில் மறைஞ்சிருக்க குரு வந்து நீங்கள் கையில் காலில் போட்டு இப்படி என் கையில் கை செயினை பாடுறா மாப்பிள்ளை, இதை பாடுறா, என் செயினை பாடுறா, எத்தனை போண்டா அப்படின்னு காமிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா என்னை 3ஆவது நாள் அழகு கடைக்கு போயிடும். ஏன்னா குரு வந்து மறைஞ்சிருக்கிற வந்து நீங்கள் வெளியே கொண்டு வரணும் அவசியம் கிடையாது. ஏன்னா உங்கள் ஜாதக அமைப்பில் குரு எப்படி இருக்கிறாரோ அதை அப்படியே நீங்கள் இயக்கும் போது தான் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். என் ஜாதகத்தில் குரு மறைஞ்சிட்டாரு, எனக்கு வந்து குருவை நான் இயக்கி ஆகணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் வெளியே கொண்டு வரும்போது மறைஞ்சிருக்கிற குரு வந்து நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். கோச்சார குரு உங்கள் நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். அந்த கோச்சார குரு குரு புத்தி சாரி கோச்சார குரு வர்ற காலங்களில் வந்து உங்கள் ராசிக்கு 6ல் வரும்போது நடக்கிற நிகழ்ச்சியில் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். நான் சொல்கிற விஷயம் அவ்வளோ கரெக்டாகவே இருக்கும். அப்போ அந்த கோச்சார குரு வந்து உங்களுக்கு கோச்சாரம், இன்றைக்கு பிறக்கிற குழந்தைக்கு அது ஜாதகம். அப்போ இப்படி தான் நான் பலன் எடுக்க முடியும். இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். 6ல் குரு இருக்கிற அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலைக்கு போகாதுங்க. நீங்கள் வந்து சொந்த தொழில் செய்யாதுங்க. சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கடன் வரும், பெரிய பெரிய கடன் வரும். இந்த கடனால் என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருக்கிற சூழ்நிலை உருவாகிடும். இந்த 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயமும் உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் நீங்கள் சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா. அப்போ சொந்த தொழில் செய்யாமல் இருப்பதான் நல்லது. இதே இடத்துல வந்து இந்த அமைப்பு இருக்க அன்பர்களுக்கு வந்து சரியான ஒரே ஒரு பரிகாரம் சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும், ஏமாற்றம் எப்போவுமே இருக்கவே இருக்காது. உங்கள் அம்மா அப்பா, அதாவது தாய் தகப்பன் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அடிக்கடி காலை வந்து பாத பூஜை செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு பெரிய பரிகாரமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு வந்து கெடுதல் நடக்கவே நடக்காது. வருமானத்துக்கு குறைவே இருக்காது. வேலையில் வந்து அடுத்தடுத்து ப்ரொமோஷன் வாங்கி போயிட்டே இருக்கலாம். இது மாதிரி இருக்கிற அன்பர்களுக்கு வந்து அடுத்து வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி குருமார்கள் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. குருமார்கள் காலில் வந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்க வாங்க உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். எப்போவுமே வந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற வேலையில் வந்து ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த இரண்டு பரிகாரமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்குது, குழந்தைகளுக்கு ஏதோ பிரச்சனை, ஏதோ குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு இல்லை, உணவு துணி ஏதோ ஒன்று இல்லாமல் அழுதுட்டு இருக்குன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. குழந்தைகளுக்கு நீங்கள் நல்லது செய்ய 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 குரு பகவான் ஆசி உங்களுக்கு வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து மறைந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து நிறைவாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். நல்ல நோய் நொடி இல்லாமல் குடும்பம் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு இது மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். செய்து பலன் பெறுங்கள். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.